திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திரு ஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 28, பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். செப்ப நெஞ்சே நெறிகொள் சிற்றின்பம் துப்பன் என்னாது அருளே துணையாக ஒப்பரு ஒப்பரு பெருமான் ஒளி வெண்ணீற்று அப்பர் சோற்று துறை சென்று அடைவோமே. பாலும் நெய்யும் தயிரும் பயின்று ஆடி தோலும் நூலும் துதைந்தவரை மார்பர் மாலும் சோலை புடைசூழ் மட மஞ்சை ஆலும் சோற்று துறை சென்று அடைவோமே. செய்யரு செய்ய சடையர் பீடை ஊர்வர் கைகொள் வேலர் கழலர் கரி காடர் தையலாழ்வோர் பாகம் ஆயம் ஐயர் சோற்று துறை சென்றடைவோமே. பிணி கொள்ளாக்கை ஒழிய பிறப்பு ஊழிர் துணிகொள் போரார் துளங்கும் மழுவாளர் மணிகொள் கண்டர் மேயவார் பொழில் அணிகொள் சோற்று துறை சென்றடைவோமே. பிறையும் அறவும் புனலும் சடை வைத்து மறையும் ஓதி மாயானம் இடமாக உறையும் செல்வம் உடையார் காவிரி அறையும் சோற்றுத்துறை சென்றடைவோமே. துடிகளோடு முழவம் விம்மவே பொடிகள் பூசி புறங்காடு அரங்காக படிகொள் பாணி பாடல் பயின்று ஆடும் அடிகள் சோற்று துறை சென்றடைவோமே. சாடிக்காலன் மாள தலை மாலை சூடி மீக்கு சுவண்டாய் வருவார்தாம் பாடி ஆடி பரவுவார் உள்ளத்து ஆடி சோற்று துறை சென்று அடைவோமி. பெண்ணோர் பாகம் உடையார் பீரை சென்னி கண்ணோர் பாகம் கலந்த நுதலினார் எண்ணாது அரக்கன் எடுக்க ஊன்றிய அண்ணல் சோற்றுத்துறை சென்றடைவோமி. தொழுவார் இருவர் துயரம் நீங்கவே அழலாய் ஓங்கி அருள்கள் செய்தவன் விழவார் மருகில் விதியால் மிக்க எம் எழிலார் சோற்றுத்துறை சென்று அடைவோமே. கோது சாற்றி திரிவாரா மண்குண்டர் ஓதும் ஓத்தை உணராதேழு நெஞ்சு நீதி நின்று நினைவார் வேடமாம் ஆதி சொற்று துறை சென்றடைவோமே. அந்தன் சோற்று துறையம் ஆதியை சிந்தை செய்மின் அடியராயினிர் சந்தம் பரவு ஞான சம்பந்தன் வந்தவாறே புனைதல் வழிபாடே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி ஒப்பிலா அம்மை எம்பிரான் தொலையாச்செல்வர் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி அன்னபூரணி எம்பிரான் ஓதவனேஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி.